Good morning friends. இன்றைக்கி மாதுளை பழத்தோட செடியோட அப்டேட் தாங்க. அது எப்படி க்ரோத் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இங்கே ஒரு காய் இருக்குது, கொஞ்சம் பெருசாக தான் வளர்ந்துருக்கு. இங்கே பாருங்க, இது இங்கே ஒன்று பெருசாக இருக்குது. இங்கே ஒரு சின்னது வந்திருக்கு. மூணு காய் இருக்குது இல்லை, கரெக்டாக மூணு காய் தான் இருக்குது. ஓகே, அவருக்கு பக்கத்தில் வாட்டர்மெலான் பார்க்கலாம். வாட்டர்மெலான் எதுவும் காய் வச்சிருக்கியா? இதோ ஒரு காய் வந்திருக்குங்க, சந்தோஷமாக இருக்கு. ஓகே, அதுக்கு பக்கத்தில் இது சின்னதாக வந்திருக்குங்க, வெள்ளரிக்கான்னு நினைக்கிறேன், சின்னதாக வருது. தக்காளி, வாட்டர்மெலான்ல இன்னும் ரெண்டு இருக்குது. சரி பார்க்கலாம். உங்களுக்கு வாட்டர்மெலான் பெருசாகும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். டைசன் பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்கான்னு. அடி வேணுமா உனக்கு? அடி வேணுமான்னு? சாப்பாடு சாப்பிடல நீ, கண்டதையும் சாப்பிட்டுட்டு என்ன பண்ற நீ? அடி கொடுக்கணுமா உனக்கு? ஆ? என்ன இதெல்லாம் வேலை? என்ன பண்ற நீ? ஓடு ஓடு, கீழே ஓடு, கீழே போ. இப்போ அடி வாங்க போறான் பாரு டைசன், அடி வாங்க போற பாரு. கீழே போடு, கீழே போடு அதை.